Welcome to P.L.RAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
கோவா திரைப்பட விழாவில் எண்ட்லெஸ் பார்டர்ஸ் படத்துக்கு தங்க மயில் விருது. 54வது சர்வதேச இந்திய திரைப்பட விழா நவம்பர் 20ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரை கோவாவில் நடைபெற்றது. இதில் 270க்கும் அதிகமான படங்கள் திரையிடப்பட்டன. சச்சித்ரா வாழ்நாள் சாதனையாளர் விருது ஹாலிவுட் நடிகர் மைக்கேல் டக்ளஸ். சிறந்த படத்துக்கான தங்கமயில் விருது அப்பாஸ் அமினியின் எண்ட்லெஸ் பார்டர்ஸ் பாரசீக மொழி படம். சிறந்த இயக்குனருக்கான வெள்ளிமயில் விருது பிளாக்கஸ் லெசன்ஸ் படத்துக்காக பல்கேரிய இயக்குனர் ஸ்டீஃபன் கோமன்ட்ராவ். சிறந்த நடிகருக்கான சமுக்கு வெள்ளி மயில் விருது பௌரியா ரஹிமி சாம் எண்ட்லெஸ் பார்டர்ஸ் படத்துக்காக. சிறந்த நடிகைக்கான வெள்ளிமயில் விருது மெலனி தியாரி. நடுவர்களின் சிறப்பு விருது காந்தாரா திரைப்படத்தின் இயக்குனர் ரிஷப் ஷெட்டி.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.